அனைவருக்கும் வணக்கம். நேரத்தை ஏன் am pm என கணக்கிடுகிறோம் தெரியுமா? ஒரு முறை கடந்துவிட்டால் திரும்ப கிடைக்காத நேரத்தின் மதிப்பை பலரும் உணர்வதில்லை. இதனால்தான் இன்று குழந்தைகள் முதல் இளம் தலைமுறையினர் வரை அனைவரும் நேரத்தை அதிகமாக வீணடித்து வருகின்றனர். பொதுவாக நேரத்தை ஒரு நாளுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் என்ற முறைப்படி கணக்கிடுவோம். இதனை ரயில்வே நேரம் என்றும் சொல்வதுண்டு. பலரும் இந்த ரயில்வே நேரப்படி நேரம் பார்ப்பதற்கு சற்று சிரமமாக இருக்கும். இதனால் ஒரு நாளின் இருபத்தி நான்கு மணி நேரத்தை இரண்டாக பிரித்து am மற்றும் pm என கணக்கிட்டு பயன்படுத்தி வருகிறோம். இதன் மூலம் நேரத்தை மிக எளிதாக நீங்களும் புரிந்து கொள்ளலாம். நம் நாடு மட்டுமன்றி கனடா, அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலும் பனிரெண்டு மணி நேரத்தை குறிக்க am மற்றும் pm என பயன்படுத்தி வருகின்றன. ஆனால் இந்த am மற்றும் pm என்பதன் அர்த்தம் என்ன என்பது பலரும் அறிந்து கொள்ளாமல் தான் இருக்கின்றனர். நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் காலை பதினொன்று புள்ளி ஐம்பத்தி ஒன்பது மணி வரையிலான நேரத்தை am என்றும், மதியம் பன்னிரெண்டு மணி முதல் நள்ளிரவு பதினொன்று ஐம்பத்தொம்போது மணி வரையிலான நேரத்தை pm எனவும் குறிப்பிடுகின்றோம். ஒரு நாளை இரண்டாக பிரிப்பதன் மூலம் am மற்றும் pm என வகைப்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டாக, வெறுமனே ஐந்து மணி என்றால் காலை ஐந்து மணியா அல்லது மாலை ஐந்து மணியா என்று குழப்பமாக இருக்கும் அல்லவா? ஐந்து am அல்லது ஐந்து pm என குறிப்பிடும்போது காலையா அல்லது மாலையா என்பதை உங்களால் மிக எளிதில் புரிந்து கொள்ள முடியும். இதில் am என்றால் மதியத்திற்கு முன், அன்டே மெரிடியம் என்றும், pm என்றால் மதியத்திற்கு பிறகு, போஸ்ட் மெரிடியம் என்றும் அர்த்தம். காலம் பொன் போன்றது, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் போன்ற நேரத்தின் மதிப்பை உணர்த்தும் பழமொழிகளை பள்ளி புத்தகத்தில் படித்திருப்பீர்கள் அல்லவா? அதன்படி நேரத்தின் மதிப்பை நீங்கள் உணர்ந்து கொண்டால் உங்களின் எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.